Hi friends, welcome back my channel. இன்றைக்கி வந்து ஒரு evening routine தான் பார்க்க போகிறோம். பசங்களுக்கு வந்து daily ஒரு விஷயத்த சொல்லிகிட்டே இருந்தால் அவங்களே ஆட்டோமேட்டிக் செஞ்சுருவாங்கன்னு சொல்லுவாங்க. நான் இன்றைக்கி என் பசங்களை சொல்லவே இல்லை. ஆனால் என்ன பண்ணிகிட்ருக்காங்கன்னு உங்களுக்கு லைவாக காமிக்கிறேன். ரெண்டு பேர் என்ன பண்ணுறீங்க?
சாமி கும்பிட்டுட்டு
அது என்ன எந்திரிச்சு மேலே உட்காந்து பண்ணுறீங்க நீங்கள்? சுமித்து, சுமித் என்ன பண்ணுறீங்க?
ஆ சாமி கட்டிருக்க
சாமி கும்பிட்றீங்களா? யார் விளக்கு பொருத்துறது?
தோத்தங்க.
என் பையனுக்கு வந்து ஒரே ஒரு நாள் தான் சொல்லி கொடுத்தேன், இது இது பண்ணணும், சாமிக்கு தண்ணி வைக்கணும், விளக்கு போடணுன்னு.
தண்ணி
பாருங்கள், ஃப்ரூட்ஸ் வச்சு தண்ணி வச்சு விளக்கு போட போகிறாங்க.
அம்மா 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 தண்ணி நானே பிச்சு தண்ணி
ஓ, தண்ணி நீங்கள் பிடிச்சிங்களா? சரி, ஓகே ஓகே ஓகே. பழம் யார் வச்சது?
அந்த நானு நானு
நீயும் நான் நீங்கள் தான் வச்சிங்களா? சரி, அண்ணாவும் நீங்களும் சேர்ந்து சாமி கும்பிட்றீங்களா? ஓ, வெரி குட். எது சொன்னாலும் அவரையும் சேர்த்து சொல்லிடணும், இல்லாட்டி அவருக்கு வந்து நல்ல கோவம் வந்துடும். ஏன் சுமி, நீ செஞ்சேன்னு எல்லாமே சொல்லணுமா? ஆனால் நீ செய்யலை தானே, நீ எதுவுமே செய்யலை தானே?
செஞ்சு தண்ணி பிச்சாச்சு.
சரி, ஓகே. அப்போ நீங்கள் ரெண்டு பேரும் பர்த்டே பார்ட்டிக்கு போகலையா? நான் உங்ககிட்ட பர்த்டேக்கு வரலன்னு சொல்லி ஃபோன் பண்ணிடவா?
ஆஹா, நான் போவேன், போய் தான் ஆகும். என்ன செய்வீங்க?
சாமி கும்பிட்டுட்டு போங்க.
ஓகேம்மா.
Okay, deal.
நீங்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சூப்பராக சொல்லிட்டேன். Very good, thank you.
Okay.
Okay.
எங்க வீடியோல சேனல் கிளிக் பண்ணுங்க.
ம் ஆ உனக்கு சொல்ல தெரியல, சுமித்து தான் சூப்பராக சொன்னேன். ஏன் சுமி, நீ தானே சூப்பராக சொன்ன. Very good.
Like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
ஆ லைக்
எல்லாம் தொட்டு நீங்க வீடியோ பண்ணுங்க.
ஆ தொட்டு நீங்கள் வீடியோ பண்ணுங்க. ஓகே ஓகே. தொட்டு வீடியோ பார்க்கணுமா பண்ணணுமா?
பண்ணணும்.
பார்க்கணும்.
பாருங்க.
Okay okay okay.
எல்லாரும் நம்ம வீடியோ பாருங்க.
ம் ஓகே ஓகே. நீங்கள் எப்போ சாமி கும்பிட்டு முடிப்பீங்க?
நீங்களும் பாருங்க. அப்படி
யாராச்சும் உட்காந்துக்கிட்டு சாமி கும்பிட்டு நான் பார்த்ததே இல்லைப்பா. நீங்கள் என்னப்பா மண்டி போட்டு சாமி கும்பிட்றது இதானா?
அதனால சாமி சாமியாரு உட்காங்க உட்காந்துதான் எப்பயுமே கும்பிடுவாங்க. இப்படி உட்காந்து இப்படி எல்லாத்தையும் கும்பிடுவாங்களா, அப்படிதான் நானும் பண்றேன்.
ஓ அப்படியா, சரி சரி. எல்லாம் டிவியில் பார்க்குறதா?
அது ம்
ம் ஓகே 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 ஓகே. அம்மா போய் சாமிக்கு பால் காய்ச்சி எடுத்துகிட்டு வரேன்.
ம் okay, bye bye.
okay
Bye.
சரி அப்படின்னு சொல்லிட்டு இப்போ சாமிக்கு பால் காய்ச்சலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சு. இதான் எங்களோட கிச்சன். இந்த குளிருக்கு பா இருக்கிறதுலே பெரிய விஷயம் என்னென்னா பாத்திரம் தேய்க்கிறதா அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. என்னோட மினி விலாகில் கேட்டிருந்தீங்க கிச்சனை காமிங்கன்னு. இவ்வளோதான் கிச்சனேவும், பெரிய கிச்சன்லாம் கிடையாது.
இது சும்மா ஸ்க்ரீன் மட்டும்தான் போட்டு விட்ருக்கோம். இது ஒரு ரூம் மாதிரி தான். நம்மளா ஒரு கிச்சனாக ஆர்கனைசேஷன் பண்ணியாச்சு, அவ்வளோதான். நல்ல குளிர், பயங்கரமாக குளிர் அடிக்குது. பேசுகிறப்பயே நல்லா நடுங்குது, அந்த அளவுக்கு குளிர் அடிக்குது. தண்ணியெல்லாம் திறக்கவே முடியாது, அவ்வளோ ஜில்லுன்னு வருது. என்ன சாமி பண்ணுற? யாராச்சும் தீப்பெட்டி எப்படி பொருத்துவாங்களா?
போட்டுவாங்க.
எப்பயுமே நம்ம சைட்லேருந்து ஆப்போசிட் சைடு தான் தீப்பெட்டி பொருத்தணும். அப்படி பொருத்தினேன்னா அது உனக்கு தான் வரும்.
எதுக்கு
ஆப்போசிட் சைடு தான் பற்ற வைக்கணும். ஏய், அப்படி பண்ணக்கூடாது.
அண்ணா நீங்க பார்த்தா அம்மா நீங்க பார்த்தா இப்படி அண்ணா செயல இப்படி பார்த்துருக்கா
நான் எப்படி பண்ணேன்? அங்கே பாரு, அவன் எப்படி பொருத்துறான்னு. அம்மா இப்படியா சொல்லி கொடுத்துருக்கேன்.
என்ன தெரியல, அது அப்படியே பண்ணிக்கலாம்.
உங்கள் ஃப்ரெண்டு வந்துட்டாங்க போல். பாப்போம் யாரு. கௌதம் சுமித் क्या हुआ? बर्थडे आ जाओ अंदर। आप तैयार हो गया? ठीक है, ये छोटू पहन के दोनों आएगा। हाँ, छोटू पहन के लिए आएगा, ठीक है। சாமி கும்பிட்டுட்டு உடனே கிளம்பியாச்சு. ஆ, இப்போ எங்கே எட்டு மணிக்கு தான்டா பர்த்டே கூப்பிட்டுருக்காங்க. இந்நேரத்துக்கே ரெண்டு பேர் கிளம்பியிருக்கீங்க. உனக்கு தோஸ்து வந்தோடனே அப்படியே உடனே கிளம்பியாச்சு. சுமி இப்போ இல்லை சுமி, எட்டு மணிக்கு தான் போகணும்.
இல்ல நீங்க தான் போலாக்கா
निविता போல पूछो आप अभी जा रहे हैं, आठ बजे जा रहे, अभी जा रहे हैं। ठीक है, आप दोनों अंदर आ जाओ, आ जाओ अंदर।
போதுமே.
गौतम भी बोल रहे, गौतम आ जाओ अंदर।
பாய் பாய் மாமா போறேன்.
सेवन थर्टी को जा, आ जा गौतम। आप क्या कर रहे हैं? ரொம்ப பனி விழுகுது, வா உள்ள வா கௌதம். சுமித், கௌதம் ரெண்டு பேத்துக்குமே சொல்றேன், எட்டு மணிக்கு தான். வா உள்ள, மேலே வா கௌதம், மேலே வா, மேலே வா.
பர்த்டே போயிட்டு வந்தாச்சா? என்னென்ன சாப்பிட்டீங்க?
கேக்கு, ஜூஸா, பாட்டி பண்ணா பாட்டி ஜூஸா,
ஜூஸா? இந்த குளூர்ல பார்ட்டி பண்ணீங்களா? ஜூஸ் குடிச்சியாக்கும்?
அப்புறம் அப்புறம் கேக்கு,
அப்பா வரட்டு சொல்லி விட்றேன். கேக்கு சாப்பிட்டியா?
ஐஸ்கிரீம்.
ஐஸ்கிரீமா இந்த குளூர்லையா?
ஆமா.
சரி சரி, ஊசி போட சொல்லுவோம்.
அப்புறம் சூப்பரா இருந்துச்சு.
இருமு இருமு இருமு. ம்
அப்புறம் நீங்க வந்தீங்கன்னா, நீங்க வந்தால எல்லா கேக்கும் பறந்து போயிருக்கும்.
ம்
அப்பா, அப்புறம் ஜில்லு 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 தண்ணி அப்படி ஆச்சுக்கிட்டு லொட்டி கேக்கு
ம் எல்லாத்தையும் வீடியோ எடுத்து வச்சிருக்கேன். அப்பா வந்து பார்ப்பாங்களே நீங்கள் சொன்னதெல்லாம்.
பிரியாணி
ம்
லொட்டி பிரியாணி லெக் பீஸ்.
சாப்பிட்டீங்களா? இத்தனையுமா கொடுத்தாங்க? பொய் பேசாத.
ஆண்டி கிட்ட கூட்டி பாருங்கள், இந்தான உங்களுக்கு தெரியும்.
சாப்பிட்டீங்களா?
ஆ, சாப்பிட்டாச்சு.
ஓகே, சரி, விளக்கு இறக்கி விடுங்க.
அப்படியே பசங்கூடையே வ விளையாண்டுட்டு பேசிகிட்டே வந்துட்டு குடமிளகா பன்னீர் சேர்த்து ஒரு கிரேவி மாதிரி வச்சாச்சு.
இதை எடுத்துட்டு அப்படியே அம்மா மூஞ்சியோட அப்படியே இது எடுக்கணும்.
வச்சுட்டு சப்பாத்திக்கு பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன்.
அம்மா மூஞ்சியோட அந்த மாவு பண்ணிடுறா. எங்க போற நீ?
இன்றைக்கான நைட் ரொட்டீனும் ஈவினிங்கும் இப்படி தான் போச்சு.
இங்கே நில்லு.
உங்களுக்கு எப்படி போச்சுன்றதை வீடியோவில் கமெண்ட் பண்ணுங்கள்.
என்னையும் சேர்த்து விடுற.
பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.
இங்கிட்டு இங்கிட்டு ஆட்டாத, ஒரே பக்கம்.